100% நில் ஆயிடுச்சுங்க. டோட்டலி நில். என்னோட ஏஜ் வந்து 62. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. பொசிஷன் வந்து நார்மல். கோவர்தன் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. ப்ராஸ்டேட் சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் சார். அந்த ப்ராஸ்டேட்லேருந்து எனக்கு அந்த யூரின் வந்து அடிக்கடி நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் நான் போயிட்டுருப்பேன். என்னால் பஸ்ஸில் போகிறது பயணம் பண்ண முடியாது. நான் ஒரு கார்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ அப்படி தான் நான் பிளான் எப்படி நான் பிளானிங் பண்ணுவேன். அந்த பிளான் பண்ணும்போது எனக்கு ஹாஃப் அன் ஹவர் ஒரு டைம் கண்டிப்பாக கம்பல்சரி எங்கேயாவது யூரின் போய் ஆகணும். இல்லைன்னா எனக்கு அப்படியே பிளாடர் வெடிச்சிடுற மாதிரி ஆகிடும், கண்டிஷன் மாதிரி ஆகிடும். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் நான் பஸ்ஸில் போகிறத தவிர்த்துட்டேன். அதனால ஸோ இப்போ அது ப்ராஸ்டேட்டு சுத்தமாக நில்லுங்க, 100% நில்லு ஆயிடுச்சுங்க. டோட்டலி நில். என்னோட ஏஜ் வந்து 62. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. பொசிஷன் வந்து நார்மல். இப்போ டென்ஷன் ஏற்பட்டால் எனக்கு என்ன பண்ண, நெஞ்சு ஒரு மாதிரி வலிக்குதுங்க, லேசாக அப்படியே ஹார்ட்டை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஹார்ட்டு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அது மாதிரி இதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு அது நார்மலாகவே எனக்கு நல்லாவே தெரியுங்க. நான் மதிய டைமில் வெளியே பயணம் பண்ணுறதே இல்லைங்க. எங்கே போனாலும் ஒரு அங்கே போய் தங்கிடுவேன் நான். ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, இன்னைக்கு எங்கே போனாலும் போகலாம், எவ்வளோ நேரம் போகலாம், டயர்ட்னஸ் ஆகிறது இல்லைங்க. அந்த எந்த விதமான இதுவும் இல்லாமல் நல்லா நார்மலாக இருக்குங்க.